வணக்கம் நண்பர்களே, பூனை அம்மாக்களே மற்றும் அப்பாமார்களே. ஒரு அழகான காலை பொழுதில் நீங்கள் எழுகிறீர்கள், காஃபி குடிக்கலாம் என்று சமையலறைக்கு செல்கிறீர்கள். அப்போது உங்கள் காலில் ஏதோ ஈரமாக, ஐயையோ, உங்கள் செல்ல பூனை உங்கள் புதிய தரைவிரிப்பில் ஒரு பரிசை விட்டுச் சென்றிருக்கிறது. அந்த வாசனை, அந்த பார்வை, உங்கள் மனதில் முதல் கேள்வி என்ன வரும்? ஏன், நான் உனக்கு என்ன பாவம் செய்தேன் என்று கேட்பீர்கள். உங்கள் பூனை உங்களை பழிவாங்க இப்படி செய்கிறதா? அல்லது அதன் சிஸ்டத்தில் ஏதேனும் வைரஸ் புகுந்து விட்டதா? கவலை வேண்டாம், உங்கள் பூனை கெட்டதல்ல, அது உடைந்தும் போகவில்லை. அது உங்களிடம் ஏதோ சொல்ல முயற்சிக்கிறது. அதன் ரகசிய மொழியை டிகோட் செய்ய இன்று நான் உங்களுக்கு உதவப் போகிறேன். உங்கள் குறும்புக்கார பூனையின் பெயர் என்ன? மறக்காமல் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். வாருங்கள், இந்த மர்மத்தை தீர்ப்போம். முதலில் நாம் பூனைகளைப் பற்றி ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அவை வெறும் செல்லப் பிராணிகள் அல்ல, அவை நம்மை ஆளும் குட்டி சர்வாதிகாரிகள். சரி, நகைச்சுவை ஒரு புறம் இருக்கட்டும். பூனைகள் அடிப்படையில் வேட்டையாடும் குணம் கொண்டவை, தனிமையை விரும்பும் உயிரினங்கள். அவற்றின் உலகம் முழுவதும் வாசனைகளாலும் எல்லைகளாலும் ஆனது. மனிதர்களாகிய நாம் வார்த்தைகளால் பேசுகிறோம், ஆனால் பூனைகள் அவை வாசனைகளால் பேசுகின்றன. ஒரு இடத்தில் சிறுநீர் கழிப்பது என்பது இது எனது இடம் என்று ஒரு போஸ்ட்-இட் நோட்டை ஒட்டி வைப்பது போன்றது, அல்லது எனக்கு இங்கு பாதுகாப்பாக இல்லை என்று ஒரு அவசரச் செய்தியை அனுப்புவது போன்றது. எனவே உங்கள் பூனை சோஃபாவில் சிறுநீர் கழிக்கும் போது அது நான் இந்த சோஃபாவை வெறுக்கிறேன் என்று சொல்லவில்லை. அது ஒரு சிக்கலான செய்தியை அனுப்புகிறது. அந்தச் செய்தியை புரிந்து கொள்வதுதான் நமது முதல் படி. சரி, உங்கள் பூனை ஏன் இப்படி ஒரு கெரில்லா போரை தொடங்கியுள்ளது? நாம் துப்பறியும் வேலையை தொடங்குவதற்கு முன் மிக முக்கியமான முதல் படியை எடுக்க வேண்டும். அது என்னவென்றால் உங்கள் கால்நடை மருத்துவரை சந்திப்பது. ஆமாம், இது கொஞ்சம் சீரியஸான விஷயம். பல சமயங்களில் பூனைகள் தவறான இடத்தில் சிறுநீர் கழிப்பதற்கு மருத்துவ காரணங்கள் இருக்கலாம். சிறுநீரகத் தொற்று, UTI, சிறுநீரகக் கற்கள், நீரிழிவு நோய் அல்லது மூட்டுவலி போன்ற பிரச்சினைகள் அவற்றுக்கு வலியை ஏற்படுத்தலாம். கழிப்பறை பெட்டியை பயன்படுத்துவது அவற்றுக்கு வேதனையாக இருந்தால் அவை மென்மையான மற்றும் வசதியான இடங்களை தேட ஆரம்பிக்கும், உங்கள் சோஃபா அல்லது படுக்கை போல. எனவே நடத்தை நிபுணராக மாறுவதற்கு முன் உங்கள் பூனையின் உடல்நிலை நன்றாக இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இது நகைச்சுவை அல்ல. உங்கள் பூனையின் ஆரோக்கியம்தான் எல்லாவற்றையும் விட முக்கியம். மருத்துவ பிரச்சினைகள் எதுவும் இல்லை என்று மருத்துவர் கூறிவிட்டால் நாம் அடுத்த கட்ட உளவியல் விசாரணைக்குச் செல்லலாம். உங்க பூனைக்கு சமீபத்தில் மருத்துவ பரிசோதனை செய்தீர்களா? இல்லை என்றால் இதுவே அதற்கான சரியான நேரம்.
மருத்துவ காரணங்கள் இல்லை என்று வைத்துக்கொள்வோம். இப்போது நமது அடுத்த சந்தேகப் பட்டியலில் இருப்பது அந்த குற்றச் சம்பவ கருவி, அதாவது கழிப்பறை பெட்டி, லிட்டர் பாக்ஸ். உங்கள் பூனையின் பார்வையில் அதன் கழிப்பறை எப்படி இருக்கிறது என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? ஒருவேளை அது ஒரு நரகமாகத் தோன்றலாம். முதல் தவறு அளவு. உங்கள் பூனை உள்ளே சென்று வசதியாக திரும்பி உட்கார போதுமான இடம் இருக்கிறதா? பூனைகள் பொதுவாக அவற்றின் நீளத்தை விட 1.5 மடங்கு நீளமான பெட்டியை விரும்புகின்றன. உங்கள் பெரிய பூனைக்கு ஒரு சிறிய பெட்டியை வைத்திருந்தால் அது ஒரு சிறிய காரில் ஒரு உயரமான மனிதர் நுழைவதைப் போல உணரும். இரண்டாவது வகை. மூடப்பட்ட பெட்டிகள் வாசனையை உள்ளே வைத்திருக்கும் என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் பூனைகளுக்கு அது ஒரு பொறி போலத் தோன்றலாம். திறந்த பெட்டிகளே பெரும்பாலும் சிறந்தவை, ஏனெனில் அவை தப்பித்துச் செல்ல பல வழிகளைக் கொண்டிருப்பதாக பூனைகள் உணர்கின்றன. உங்கள் பூனையின் கழிப்பறை பெட்டி அதன் அளவுக்கு பொருத்தமாக இருக்கிறதா என்று சோதித்துப் பாருங்கள். இல்லையென்றால் ஒரு பெரிய புதிய சிம்மாசனத்தை வாங்குவதற்கான நேரம் இது. அடுத்ததாக இடம், இடம், இடம். Location, location, location. Real எஸ்டேட்டில் மட்டுமல்ல, பூனைகளின் கழிப்பறை விஷயத்திலும் இதுதான் மிக முக்கியம். உங்கள் கழிப்பறை பெட்டியை நீங்கள் எங்கே வைத்திருக்கிறீர்கள்? வாஷிங் மெஷின் அருகில் சத்தமாக இயங்கும் இடத்திலோ, குழந்தைகள் ஓடி விளையாடும் பரபரப்பான ஹாலிலோ வைத்திருக்கிறீர்களா? நீங்களே யோசித்துப் பாருங்கள். ஒரு பெரிய பார்ட்டியின் நடுவில் நீங்கள் நிம்மதியாக டாய்லெட் போக முடியுமா? உங்கள் பூனையும் அப்படித்தான். பூனைகள் சிறுநீர் கழிக்கும்போது மிகவும் பாதிக்கப்படக்கூடிய நிலையில் இருப்பதாக உணர்கின்றன. அதனால் அவை அமைதியான ரியேங் டு மற்றும் பாதுகாப்பான இடத்தை விரும்புகின்றன. அந்த இடத்திலிருந்து தப்பித்து ஓட எளிதான வழியும் இருக்க வேண்டும். உங்கள் வீட்டு மூலையில் யாரும் அதிகம் தொந்தரவு செய்யாத, அதே சமயம் வீட்டின் முக்கிய பகுதிகளை கண்காணிக்கக்கூடிய ஒரு இடத்தில் பெட்டியை வைப்பது சிறந்தது. அடித்தளத்திலோ அல்லது இருண்ட அலமாரியிலோ வைப்பதை தவிர்க்கவும். உங்கள் பூனைக்கு அதன் தனிப்பட்ட அறை பாதுகாப்பாகவும் எளிதில் அணுகக்கூடியதாகவும் இருக்கிறதா என்பதை உறுதி செய்யுங்கள். ஒரு நல்ல இடம் பல பிரச்சனைகளை ஆரம்பத்திலேயே தீர்த்துவிடும். இப்போது மணலை பற்றி பேசுவோம். இல்லை, கடற்கரை மணல் அல்ல, உங்கள் பூனையின் கழிப்பறை மணல், லிட்டர். மனிதர்களாகிய நமக்கு லாவெண்டர், ரோஜா என்று வாசனை மணல்கள் பிடிக்கும். ஆனால் உங்கள் பூனை, அது ஒருவேளை, ஐயோ, இந்த செயற்கையான ரசாயன வாசனை என் மூக்கைத் துளைக்கிறதே என்று நினைக்கலாம்.
பூனைகளின் வாசனை உணர்வு நம்மை விட 16 மடங்கு சக்தி வாய்ந்தது. அதனால் நமக்கு மென்மையாகத் தோன்றும் வாசனை அவற்றுக்கு மிகவும் கடுமையாக இருக்கலாம். பெரும்பாலான பூனைகள் வாசனை இல்லாத, மென்மையான, மணல் போன்ற அமைப்பைக் கொண்ட லிட்டரை விரும்புகின்றன. அவை தங்கள் கழிவுகளை எளிதாக மறைக்க அது உதவுகிறது. நீங்கள் திடீரென்று ஒரு புதிய வகை லிட்டருக்கு மாறினீர்களா? ஒருவேளை உங்கள் பூனைக்கு அந்த புதிய அமைப்பு அல்லது வாசனை பிடிக்காமல் இருக்கலாம். சில பூனைகளுக்கு சிலிக்கா ஜெல் அல்லது மரத் துகள்கள் கொண்ட லிட்டர் கால்களில் குத்துவது போல இருக்கலாம். உங்கள் பூனைக்கு எது பிடிக்கும் என்று தெரியவில்லை என்றால், இரண்டு வெவ்வேறு வகை லிட்டர்களை இரண்டு பெட்டிகளில் வைத்துப் பாருங்கள். அது எதை அதிகம் பயன்படுத்துகிறது என்பதை வைத்து அதன் விருப்பத்தை கண்டறியலாம். உங்கள் பூனை ஒரு லிட்டர் விமர்சகர் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். சுத்தம் சோறு போடும் என்பார்கள். பூனைகளைப் பொறுத்தவரை சுத்தம் நிம்மதியைப் போடும். பூனைகள் மிகவும் சுத்தமான விலங்குகள். அவை தங்களை தினமும் பல மணி நேரம் நக்கி சுத்தம் செய்து கொள்கின்றன. அப்படிப்பட்ட ஒரு பிராணி அழுக்கான கழிப்பறையை பயன்படுத்த விரும்புமா? நிச்சயமாக இல்லை. நீங்கள் ஒரு நாள் அல்லது 2 நாட்கள் கழிப்பறை பெட்டியை சுத்தம் செய்யவில்லை என்றால் உங்கள் பார்வையில் அது பரவாயில்லை. ஆனால் உங்கள் பூனையின் பார்வையில் அது ஒரு நிரம்பி வழியும் குப்பைத் தொட்டி. இப்படி ஒரு அசுத்தமான இடத்தில் நான் எப்படி என் வேலையைச் செய்வது என்று அது நினைக்கும். அதன் விளைவாக அது சுத்தமான வேறு இடங்களை தேட ஆரம்பிக்கும். உங்கள் தரை விரிப்பு போல. பொதுவான விதி என்னவென்றால் தினமும் ஒரு முறையாவது கழிவுகளை அகற்ற வேண்டும். ஸ்கூப்பிங். வாரத்திற்கு ஒரு முறை முழு மணலையும் மாற்றி பெட்டியை சோப்பு மற்றும் வெந்நீரில் நன்கு கழுவ வேண்டும். கடுமையான ரசாயனங்கள் பயன்படுத்துவதை தவிர்க்கவும், ஏனெனில் அந்த வாசனை பூனைகளுக்கு பிடிக்காது. உங்கள் பூனையின் கழிப்பறை எப்போதும் சுத்தமாக இருப்பதை உறுதி செய்யுங்கள். அது ஒரு சிறிய முயற்சிதான், ஆனால் பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தும். அடுத்த பெரிய வில்லன் மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ். ஆம், பூனைகளுக்கும் மன அழுத்தம் வரும். அவை அமைதியாக எதை பற்றியும் கவலைப்படாமல் தூங்குவது போல் தோன்றலாம். ஆனால் அவற்றின் சிறிய இதயங்களில் பெரிய கவலைகள் இருக்கலாம். பூனைகள் பழக்க வழக்கங்களுக்கு அடிமையானவை. அவற்றின் சூழலில் ஏற்படும் சிறிய மாற்றங்கள் கூட அவற்றுக்கு பெரிய மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். வீட்டிற்கு ஒரு புதிய குழந்தை வந்திருக்கிறதா? அல்லது ஒரு புதிய நாய் அல்லது பூனை? நீங்கள் சமீபத்தில் வீடு மாறினீர்களா? அல்லது உங்கள் பர்னிச்சரை இடம் மாற்றினீர்களா? இவை அனைத்தும் உங்கள் பூனையின் உலகத்தில் ஒரு பூகம்பம் போன்றது. ஐயோ, என் சாம்ராஜ்யத்தில் என்ன நடக்கிறது என்று அது குழப்பமடையும். இந்த மன அழுத்தத்தையும் பாதுகாப்பற்ற உணர்வையும் வெளிப்படுத்த அவை தங்களுக்கு நன்கு தெரிந்த வாசனையை, அதாவது தங்கள் சிறுநீரை, தங்களுக்கு பிடித்த இடங்களில் உங்கள் படுக்கை போன்றவை பரப்ப ஆரம்பிக்கின்றன. இது நான் இங்கே இருக்கிறேன், இது என்னுடையது என்று தனக்குத்தானே தைரியம் சொல்லிக்கொள்ளும் ஒரு வழி.
உங்கள் வீட்டில் சமீபத்தில் ஏதேனும் மாற்றங்கள் நடந்ததா என்று யோசித்துப் பாருங்கள். அதுதான் உங்கள் பூனையின் இந்த புதிய பழக்கத்திற்கு காரணமாக இருக்கலாம். சிறுநீர் கழிப்பதற்கும் தெளிப்பதற்கும் ஸ்ப்ரேயிங் ஒரு பெரிய வித்தியாசம் உள்ளது. இதை நாம் புரிந்து கொள்வது அவசியம். உங்கள் பூனை தரையில் ஒரு குளம் போல சிறுநீர் கழித்தால் அது பொதுவாக கழிப்பறை பெட்டி அல்லது மருத்துவ பிரச்சினையை குறிக்கிறது. ஆனால் உங்கள் பூனை சுவரில் அல்லது பர்னிச்சரில் வால் பகுதியை உயர்த்தியபடி சிறிய அளவில் சிறுநீரை தெளித்தால் அது ஸ்ப்ரேயிங் என்று அழைக்கப்படுகிறது. இது முற்றிலும் ஒரு எல்லை சம்பந்தப்பட்ட நடத்தை. இது ஒரு எச்சரிக்கை பலகையை வைப்பதைப் போன்றது. இது எனது சாம்ராஜ்யம், வெளியாட்கள் உள்ளே வர வேண்டாம். ஆண் பூனைகள், குறிப்பாக கருத்தடை செய்யப்படாதவை, இதை அதிகம் செய்யும். ஆனால் பெண் பூனைகளும் சில சமயங்களில் இதைச் செய்யலாம். உங்கள் வீட்டில் பல பூனைகள் இருந்தால் அவற்றுக்கிடையே எல்லை தகராறு காரணமாக இது நடக்கலாம். அல்லது வெளியே ஜன்னல் வழியாக வேறு பூனைகளை பார்த்தால் கூட தங்கள் எல்லையை பாதுகாக்க வேண்டும் என்ற உள்ளுணர்வால் இப்படிச் செய்யலாம். உங்கள் பூனை சிறுநீர் கழிக்கிறதா அல்லது தெளிக்கிறதா என்பதை கவனிப்பது பிரச்சினையின் மூல காரணத்தை கண்டறிய உதவும். அது உங்கள் துப்பறியும் வேலையில் ஒரு முக்கியமான துப்பு. உங்கள் வீட்டில் ஒன்றுக்கு மேற்பட்ட பூனைகள் இருந்தால் அங்கே ஒரு கண்ணுக்கு தெரியாத நாடகம் நடந்து கொண்டிருக்கலாம். அது ஒரு சிம்மாசனத்திற்கான போட்டி. அந்த சிம்மாசனம்தான் கழிப்பறை பெட்டி. பூனைகள் தங்கள் வளங்களை பகிர்ந்து கொள்ள விரும்புவதில்லை, குறிப்பாக கழிப்பறை போன்ற தனிப்பட்ட இடத்தை. ஒரு ஆதிக்க குணம் கொண்ட பூனை மற்ற பூனையை கழிப்பறை பெட்டியை பயன்படுத்த விடாமல் தடுக்கலாம், அல்லது ஒரு பூனை பெட்டியை பயன்படுத்தும் போது மற்றொன்று அதை தாக்கி பயமுறுத்தலாம். இதன் விளைவாக பாதிக்கப்பட்ட பூனை கழிப்பறை பெட்டிக்கு போகவே பயந்து வேறு பாதுகாப்பான இடங்களை தேட ஆரம்பிக்கும். இதற்கு ஒரு எளிய விதி இருக்கிறது. அது N+1 விதி. அதாவது உங்கள் வீட்டில் எத்தனை பூனைகள் இருக்கின்றனவோ அதைவிட ஒரு கழிப்பறை பெட்டி அதிகமாக இருக்க வேண்டும். உங்களிடம் 2 பூனைகள் இருந்தால் 3 பெட்டிகள் வேண்டும். 3 பூனைகள் இருந்தால் 4 வேண்டும். இந்த பெட்டிகளை வீட்டின் வெவ்வேறு பகுதிகளில் அமைதியான இடங்களில் வைக்க வேண்டும். அப்போதுதான் ஒவ்வொரு பூனைக்கும் ஒரு விருப்பமும் பாதுகாப்பான உணர்வும் இருக்கும். வீட்டில் அமைதியை நிலைநாட்ட இது ஒரு முக்கியமான ராஜதந்திர நடவடிக்கை. ஒரு சலிப்பான பூனை ஒரு அழிவுகரமான பூனை. A bored cat is a destructive cat. நாள் முழுவதும் தூங்கி சாப்பிட்டு உங்களை முறைப்பதைத் தவிர உங்கள் பூனைக்கு வேறு என்ன வேலை இருக்கிறது என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் பூனைகள் புத்திசாலியான ஆற்றல் மிக்க வேட்டைக்காரர்கள். அவற்றின் மூளைக்கும் உடலுக்கும் தூண்டுதல் தேவை. போதுமான விளையாட்டு மற்றும் மனத் தூண்டுதல் இல்லாத போது அவை சலிப்படையலாம் அல்லது பதட்டமடையலாம்.
இந்த உணர்ச்சிகளை சமாளிக்க அவை சில சமயங்களில் பொருத்தமற்ற நடத்தைகளில் ஈடுபடுகின்றன. தவறான இடத்தில் சிறுநீர் கழிப்பது அதில் ஒன்று. இது கவனத்தை ஈர்க்கும் ஒரு வழியாகவும் இருக்கலாம். ஏய், நான் இங்கே இருக்கிறேன், என்னுடன் விளையாடு என்று அது சொல்ல முயற்சிக்கலாம். தினமும் உங்கள் பூனையுடன் சிறிது நேரம் ஒதுக்கி விளையாடுங்கள். லேசர் லைட், இறகு பொம்மைகள் போன்றவற்றை வைத்து அதை ஓட விடுங்கள். புதிர் தீவன பொம்மைகள், பசில் ஃபீடர்ஸ் அதன் மூளைக்கு வேலை கொடுக்கும். ஒரு களைப்படைந்த பூனை ஒரு மகிழ்ச்சியான பூனை. மேலும் அது உங்கள் சோஃபாவை தனியாக விட்டுவிடும் வாய்ப்பும் அதிகம். எதிர்மறை தொடர்புகள், நெகட்டிவ் அசோசியேஷன்ஸ். சில சமயங்களில் பூனைகள் கழிப்பறை பெட்டியை ஒரு கெட்ட அனுபவத்துடன் தொடர்பு படுத்திவிடும். உதாரணமாக, உங்கள் பூனை பெட்டியில் இருக்கும்போது திடீரென்று ஒரு பெரிய சத்தம் கேட்டதா, பட்டாசு வெடித்ததா, அல்லது ஏதேனும் பொருள் கீழே விழுந்ததா, அல்லது நீங்கள் அதற்கு மருந்து கொடுக்கும்போது அதை பெட்டிக்குள் வைத்து பிடித்தீர்களா? இது போன்ற ஒரு பயமுறுத்தும் அனுபவம் அதன் மனதில் இந்த இடம் ஆபத்தானது என்று பதிய வைத்துவிடும். அதன் பிறகு அது அந்த பெட்டியின் பக்கமே போகப் பயப்படும். இன்னொரு உதாரணம், பூனைக்கு மலச்சிக்கல் இருந்து அது பெட்டியில் மலம் கழிக்க முயற்சிக்கும்போது வலி ஏற்பட்டால் அந்த வலியை அது பெட்டியுடன் தொடர்பு படுத்திவிடும். இந்த இடத்திற்கு போனால்தான் வலிக்கிறது என்று அது தவறாக புரிந்து கொள்ளும். உங்கள் பூனையின் கழிப்பறை பெட்டியைச் சுற்றி ஏதேனும் எதிர்மறையான நிகழ்வுகள் நடந்ததா என்று யோசித்துப் பாருங்கள். அப்படி இருந்தால் அந்த தொடர்பை உடைப்பது முக்கியம். பெட்டியை வேறு இடத்திற்கு மாற்றுவது அல்லது வேறு ஒரு புதிய பெட்டியை வாங்குவது இதற்கு உதவலாம். வயதான பூனைகளின் தேவைகள் வேறு. உங்கள் பூனை ஒரு சீனியர் சிட்டிசனாக மாறும்போது பல மாற்றங்கள் ஏற்படும். இளம் வயதில் எளிதாகச் செய்த விஷயங்கள் இப்போது கடினமாக இருக்கலாம். அதில் ஒன்று கழிப்பறை பெட்டியை பயன்படுத்துவது. வயதான பூனைகளுக்கு மூட்டு வலி, ஆர்த்தரைட்டிஸ் வருவது சகஜம். அதனால் உயரமான சுவர்களைக் கொண்ட பெட்டிக்குள் ஏறி இறங்குவது அவற்றுக்கு வலியை ஏற்படுத்தலாம். இதன் காரணமாக அவை எளிதில் அணுகக்கூடிய தாழ்வான இடங்களைத் தேடலாம். மேலும் வயதான பூனைகளுக்கு அறிவாற்றல் குறைபாடு, கொக்னிட்டிவ் டிஸ்ஃபங்க்ஷன் ஏற்படலாம். இது மனிதர்களின் அல்சைமர் நோய் போன்றது. இதனால் அவை குழப்பமடைந்து கழிப்பறை பெட்டி எங்கே இருக்கிறது என்பதை மறந்துவிடலாம். உங்கள் வயதான பூனை திடீரென்று தவறான இடத்தில் சிறுநீர் கழிக்க ஆரம்பித்தால் அதன் மீது கோபப்படாதீர்கள். அதற்கு உங்கள் உதவி தேவை. சுவர்கள் தாழ்வாக இருக்கும் பெட்டியை வாங்குங்கள் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட பெட்டிகளை அது அதிகம் உலாவும் இடங்களில் வையுங்கள். உங்கள் வயதான நண்பனுக்கு இந்த மாற்றத்தை எளிதாக்குவது உங்கள் கடமை.
இப்போது ஒரு பெரிய கட்டுக்கதையை உடைப்போம். என் பூனை என்னை பழிவாங்குகிறது. இது நாம் அடிக்கடி கேட்கும் ஒரு வாக்கியம். நீங்கள் அலுவலகத்திற்கு தாமதமாகச் சென்றதால் அது உங்கள் படுக்கையில் சிறுநீர் கழித்ததாக நீங்கள் நினைக்கலாம். அல்லது நீங்கள் அதை கோபித்ததால் அது உங்கள் ஷூவில் சிறுநீர் கழித்ததாக நீங்கள் நம்பலாம். ஆனால் உண்மை என்னவென்றால் பூனைகள் பழிவாங்குவதில்லை. பழிவாங்குதல் என்பது ஒரு சிக்கலான மனித உணர்ச்சி. பூனைகளின் மூளை அப்படி செயல்படுவதில்லை. அவை காரண காரிய அடிப்படையில் செயல்படுகின்றன. அவை ஒரு பிரச்சனையை உணர்கின்றன, அந்த பிரச்சினைக்கு ஒரு தீர்வை தேடுகின்றன, அல்லது அந்த பிரச்சனையை உங்களுக்கு தெரிவிக்க முயற்சிக்கின்றன. உங்கள் படுக்கையில் சிறுநீர் கழிப்பது நான் பாதுகாப்பற்றதாக உணர்கிறேன், எனக்கு உங்கள் வாசனை அருகில் தேவை என்பதன் அறிகுறியாக இருக்கலாம். உங்கள் ஷூவில் சிறுநீர் கழிப்பது எனக்கு சிறுநீரகத் தொற்று இருக்கிறது, வலி அதிகமாக உள்ளது என்பதன் அழுகுரலாக இருக்கலாம். எனவே உங்கள் பூனையின் செயல்களை பழிவாங்குதலாக பார்க்காதீர்கள். அதை ஒரு உதவிக்கான அழைப்பாக பாருங்கள். அது பேசும் மொழி சிறுநீர் மொழி, அவ்வளவுதான். படி 1, துப்பறியும் வேலை. சரி, இப்போது நீங்கள் ஒரு ஷெர்லாக் ஹோம்ஸாக மாற வேண்டும். உங்கள் பூனையின் இந்த நடத்தைக்கு பின்னால் உள்ள உண்மையான காரணத்தை கண்டறிய நீங்கள் சில துப்புகளை சேகரிக்க வேண்டும். ஒரு நோட்புக் எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் பூனை எப்போது, எங்கே, எப்படி சிறுநீர் கழிக்கிறது என்பதை கவனியுங்கள். அது எப்போதும் ஒரே இடத்தில்தான் செய்கிறதா அல்லது பல இடங்களிலா? நீங்கள் வீட்டில் இருக்கும்போது செய்கிறதா அல்லது தனியாக இருக்கும்போதா? சிறுநீர் கழிப்பதற்கு முன் அதன் நடத்தை எப்படி இருக்கிறது? அது கத்துகிறதா அல்லது அமைதியின்றி உலாத்துகிறதா? வீட்டில் ஏதேனும் புதிய மாற்றங்கள் நடந்ததா? புதிய நபர், புதிய செல்லப்பிராணி, புதிய பர்னிச்சர், இந்த எல்லா விவரங்களையும் குறித்து வையுங்கள். இந்த தகவல்கள் ஒரு வடிவத்தை, பேட்டர்ன் வெளிப்படுத்தும். அந்த வடிவம்தான் பிரச்சினையின் மூல காரணத்தை கண்டறிய உங்களுக்கு உதவும் மிகப்பெரிய துப்பு. இந்த அவதானிப்பு உங்கள் கால்நடை மருத்துவருக்கோ அல்லது நடத்தை நிபுணருக்கோ கூட மிகவும் உதவியாக இருக்கும். துப்பறிய தயாரா? படி 2, தூய்மைப்படை. உங்கள் பூனை சிறுநீர் கழித்த இடத்தை கண்டுபிடித்து விட்டீர்கள். இப்போது அதை எப்படி சுத்தம் செய்வது? சாதாரண சோப்பு அல்லது டிட்டர்ஜென்ட் போட்டு துடைத்தால் போதுமா? நிச்சயமாக இல்லை. நீங்கள் அப்படி செய்தால் ஒரு பெரிய தவறை செய்கிறீர்கள். சாதாரண கிளீனர்கள் வாசனையை மனிதர்களாகிய நமக்கு மறைக்கலாம். ஆனால் பூனையின் சக்தி வாய்ந்த மூக்கிற்கு அந்த வாசனை இன்னும் அங்கேயே இருக்கும். யூரிக் ஆசிட் படிகங்கள், யூரிக் ஆசிட் கிறிஸ்டல்ஸ், சிறுநீரில் யூஎன்டா ஆய், அவை சாதாரண சோப்புகளால் அகற்றப்படுவதில்லை.
அந்த வாசனை உங்கள் பூனைக்கு இது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கழிப்பறை, இங்கே மீண்டும் சிறுநீர் கழிக்கலாம் என்று ஒரு பச்சை சிக்னலை கொடுக்கும். இதற்கு ஒரே தீர்வு என்சைம் கிளீனர் பயன்படுத்துவதுதான். இந்த வகை கிளீனர்கள் யூரிக் ஆசிட்டை உடைத்து வாசனையை முழுமையாக நீக்குகின்றன. செல்ல பிராணிகள் விற்கும் கடைகளில் இது கிடைக்கும். சிறுநீர் கழித்த இடத்தை முதலில் காகித டவலால் ஒற்றி எடுத்துவிட்டு, பிறகு என்சைம் கிளீனரை தாராளமாக அந்த இடத்தில் ஊற்றி அதுவாகவே காயவிட வேண்டும். இதுதான் சரியான முறை. அப்போதுதான் அந்த இடம் மீண்டும் ஒரு குற்றச் சம்பவ இடமாக மாறாது. படி 3: கழிப்பறை பெட்டியை ஒரு சொர்க்கமாக மாற்றுவது. உங்கள் பூனை கழிப்பறை பெட்டியை வெறுக்கிறதா? அப்படியென்றால் அதை மீண்டும் காதலிக்க வைப்பது எப்படி? அந்த பெட்டியை உங்கள் பூனையின் பார்வையில் ஒரு 5 நட்சத்திர ஹோட்டல் அறை போல மாற்ற வேண்டும். முதலில் அதன் விருப்பமான லிட்டரை தேர்ந்தெடுங்கள். வாசனை இல்லாத மென்மையான மணல் போன்ற லிட்டரை பெரும்பாலான பூனைகள் விரும்பும். இரண்டாவதாக, பெட்டியை எப்போதும் சுத்தமாக வைத்திருங்கள். தினமும் கழிவுகளை அகற்றுங்கள். மூன்றாவதாக, சரியான இடத்தில் வையுங்கள். அமைதியான, பாதுகாப்பான, எளிதில் அணுகக்கூடிய இடம். நான்காவதாக, அந்த இடத்தை ஒரு மகிழ்ச்சியான இடமாக மாற்றுங்கள். பெட்டிக்கு அருகில் அதன் உணவையோ தண்ணீரையோ வைக்காதீர்கள். பூனைகள் தாங்கள் சாப்பிடும் இடத்திற்கு அருகில் கழிப்பறை இருப்பதை விரும்புவதில்லை. அதற்கு பதிலாக பெட்டிக்கு அருகில் அதனுடன் விளையாடுங்கள். அது பெட்டியை சரியாக பயன்படுத்தும் போது அதற்கு பிடித்தமான விருந்தை ட்ரீட் கொடுத்து பாராட்டுங்கள். இதன் மூலம் கழிப்பறை பெட்டி ஒரு பயமுறுத்தும் இடம் அல்ல, அது ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும் இடம் என்ற நேர்மறையான தொடர்பை அதன் மனதில் உருவாக்க முடியும். உங்கள் பூனையின் கழிப்பறை ஒரு சொர்க்கமாக மாறினால் அது ஏன் வெளியே செல்ல வேண்டும்? படி 4: மன அழுத்தத்தை கையாளுதல். உங்கள் பூனையின் பிரச்சினைக்கு காரணம் மன அழுத்தம் என்று நீங்கள் சந்தேகித்தால், அதன் மனதை அமைதிப்படுத்த சில வழிகள் உள்ளன. பூனைக்கு யோகா கற்றுக் கொடுக்க முடியாது. ஆனால் நாம் அதற்கு அமைதியான சூழலை உருவாக்கலாம். முதலில் அதற்கு ஒரு பாதுகாப்பான புகலிடத்தை உருவாக்குங்கள். அது ஒளிந்து கொள்ளக்கூடிய, யாரும் தொந்தரவு செய்யாத ஒரு இடம். ஒரு அட்டை பெட்டி அல்லது கட்டிலுக்கு அடியில் உள்ள இடம் கூட போதும். இரண்டாவதாக, ஃபெரோமோன் டிஃப்யூசர்களை ஃபெரோமோன் டிஃப்யூசர்ஸ் பயன்படுத்தலாம். இவை பூனைகள் தங்களை அமைதிப்படுத்திக் கொள்ள சுரக்கும் ஒரு வகை ரசாயனத்தின் செயற்கை வடிவத்தை காற்றில் பரப்பும். இது வாத்திக்கு பாதுகாப்பான உணர்வை கொடுக்கும். இவை செல்லப்பிராணிகள் கடைகளில் கிடைக்கும். மூன்றாவதாக, அதன் தினசரி வழக்கத்தை ருட்டீன் முடிந்தவரை ஒரே மாதிரியாக வைத்திருங்கள். சரியான நேரத்தில் உணவு, சரியான நேரத்தில் விளையாட்டு. இந்த நிலைத்தன்மை பூனைகளுக்கு கட்டுப்பாடான மற்றும் கணிக்கக்கூடிய சூழலில் இருப்பதாக உணர வைக்கும்.
இறுதியாக, அதனுடன் தரமான நேரத்தை செலவிடுங்கள். மெதுவாக தடவிக் கொடுப்பது, அதனுடன் பேசுவது போன்றவை உங்கள் பிணைப்பை வலுப்படுத்தும், அதன் மன அழுத்தத்தை குறைக்கும். படி 5. நேர்மறை வலுவூட்டல், பாசிட்டிவ் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட். உங்கள் பூனையை திட்டுவதாலோ தண்டிப்பதாலோ எந்த பயனும் இல்லை. நீங்கள் அதை கோபித்தால் அது ஏன் திட்டுகிறீர்கள் என்று புரிந்து கொள்ளாது. அதற்கு பதிலாக அது உங்களை பார்த்து பயப்பட ஆரம்பிக்கும். இது பிரச்சினையை இன்னும் மோசமாக்கும். சரியான நடத்தைக்கு வெகுமதி அளிப்பதே சிறந்த வழி. உங்கள் பூனை கழிப்பறை பெட்டியை சரியாக பயன்படுத்தும் ஒவ்வொரு முறையும் அதை பாராட்டுங்கள். குட் பாய் அல்லது குட் கேர்ள் என்று மென்மையான குரலில் சொல்லுங்கள். அதற்கு பிடித்தமான விருந்தைக் கொடுங்கள் அல்லது அதன் தலையை மெதுவாக தடவிக் கொடுங்கள். இதன் மூலம், ஓ, நான் இந்த இடத்தில் சிறுநீர் கழித்தால் எனக்கு பிடித்தமான ஒன்று நடக்கிறது என்று அது கற்றுக்கொள்ளும். இந்த நேர்மறையான தொடர்பு நல்ல பழக்கத்தை வலுப்படுத்த உதவும். தவறான இடத்தில் சிறுநீர் கழித்திருப்பதைக் கண்டால் அமைதியாக அதை என்சைம் கிளீனர் கொண்டு சுத்தம் செய்யுங்கள். எந்தவிதமான எதிர்வினையும் காட்டாதீர்கள். தண்டனையை விட பாராட்டு 1000 மடங்கு சக்தி வாய்ந்தது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பொறுமை மிக அவசியம். ஒரு நிபுணரை எப்போது அழைக்க வேண்டும்? நீங்கள் மேலே உள்ள எல்லா வழிகளையும் முயற்சி செய்து விட்டீர்கள். உங்கள் வீடு முழுவதும் என்சைம் கிளீனர் வாசனையாக இருக்கிறது. உங்கள் வீட்டில் பூனைகளின் எண்ணிக்கையை விட அதிகமாக கழிப்பறை பெட்டிகள் இருக்கின்றன. ஆனாலும் உங்கள் பூனை அதன் கெட்ட பழக்கத்தை மாற்றவில்லை. இந்தச் சூழ்நிலையில் விரக்தியடைவது இயல்பு. ஆனால் கைவிட்டு விடாதீர்கள். இது ஒரு நிபுணரின் உதவியை நாடுவதற்கான நேரம். ஒரு சான்றளிக்கப்பட்ட பூனை நடத்தை நிபுணர், சர்டிஃபைட் கேட் பிஹேவியரிஸ்ட் அல்லது கால்நடை நடத்தை நிபுணர், வெட்டரினரி பிஹேவியரிஸ்ட் உங்களுக்கு உதவ முடியும். அவர்கள் உங்கள் வீட்டிற்கு வந்து உங்கள் பூனையின் நடத்தை, சூழல் மற்றும் உங்களுடனான அதன் உறவு ஆகியவற்றை ஆய்வு செய்வார்கள். பிரச்சினையின் ஆணிவேரைக் கண்டறிந்து உங்களுக்கும் உங்கள் பூனைக்கும் ஏற்ற ஒரு பிரத்யேக திட்டத்தை வகுத்துத் தருவார்கள். சில சமயங்களில் பிரச்சினை மிகவும் சிக்கலானதாக இருக்கலாம். அதை தீர்க்க ஒரு தொழில்முறை பார்வை தேவைப்படும். உங்கள் இன்ஜினியரிங் மூளை வேலை செய்யவில்லை என்றால் ஒரு பூனை உளவியல் நிபுணரை அழைப்பதில் தவறில்லை. இது உங்கள் பூனையின் மகிழ்ச்சிக்கான ஒரு முதலீடு. ஒரு குட்டிக் கதை சொல்லட்டுமா? மணி என்ற ஒரு பூனை இருந்தது. அது அதன் உரிமையாளர் ராதாவின் உயிர் மூச்சு. ஆனால் மணிக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருந்தது. அது ராதா புதிதாக வாங்கிய விலை உயர்ந்த சோஃபாவில் மட்டும் சிறுநீர் கழிக்கும். ராதா என்னென்னவோ செய்து பார்த்தார். பெட்டியை மாற்றினார், லிட்டரை மாற்றினார், சோஃபாவை சுத்தம் செய்தார். எதுவும் வேலைக்கு ஆகவில்லை. ராதா விரக்தியின் உச்சிக்கே சென்று விட்டார். பிறகுதான் அவர் கவனித்தார், மணி எப்போது சோஃபாவில் சிறுநீர் கழிக்கிறதென்று. ராதா அலுவலகத்திற்கு தயாராகி வெளியே கிளம்பும் போதுதான் மணி இதைச் செய்தது. ராதா ஒரு நடத்தை நிபுணரிடம் பேசினார். அவர் சொன்னார், மணிக்கு இருப்பது பிரிவின் கவலை, செப்பரேஷன் ஆங்ஸைட்டி. நீங்கள் அவனை விட்டுப் போவது அவனுக்கு பிடிக்கவில்லை. உங்கள் வாசனை அதிகம் உள்ள சோஃபாவில் சிறுநீர் கழிப்பதன் மூலம் அவன் உங்கள் வாசனையை தன் வாசனையுடன் கலந்து ஒருவித பாதுகாப்பை உணர்கிறான். நிபுணரின் ஆலோசனையின் பேரில் ராதா வெளியே செல்வதற்கு முன் மணியுடன் சிறிது நேரம் விளையாட ஆரம்பித்தார். அவருக்கு பிடித்தமான பொம்மைகளை வைத்துவிட்டுச் சென்றார். சில வாரங்களிலேயே மணி சோஃபாவில் சிறுநீர் கழிப்பதை நிறுத்திவிட்டான். பார்த்தீர்களா, பிரச்சனை சோஃபாவில் இல்லை, மணியின் மனதில் இருந்தது. இறுதியாக மிக முக்கியமான மந்திரம் பொறுமை. உங்கள் பூனையின் இந்த நடத்தை ஒரே இரவில் உருவாகவில்லை. அது பல வாரங்கள் அல்லது மாதங்களாக வளர்ந்திருக்கலாம். எனவே தீர்வு ஒரே இரவில் கிடைக்கும் என்று எதிர்பார்க்காதீர்கள். இது ஒரு மேஜிக் அல்ல, இது ஒரு செயல்முறை. புதிய பழக்கங்கள் உருவாகவும் பழைய கெட்ட பழக்கங்கள் மறையவும் நேரம் எடுக்கும். சில சமயங்களில் முன்னேற்றம் இருக்கும், சில சமயங்களில் பின்னடைவு ஏற்படலாம். மனம் தளராதீர்கள். உங்கள் பூனையுடன் தொடர்ந்து பொறுமையாக இருங்கள். அதன் மீது கோபத்தையோ எரிச்சலையோ காட்டாதீர்கள். அது உங்கள் உணர்வுகளை புரிந்து கொள்ளும். நீங்கள் அமைதியாகவும் அன்பாகவும் இருக்கும்போது அதுவும் பாதுகாப்பாகவும் நம்பிக்கையுடனும் உணரும். உங்கள் உறவுதான் இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கான அடித்தளம். உங்கள் பூனை உங்களை நம்ப வேண்டும். நீங்கள் அதற்கு உதவத்தான் முயற்சிக்கிறீர்கள் என்பதை அது புரிந்து கொள்ள வேண்டும். நினைவில் கொள்ளுங்கள், ஒவ்வொரு சிறிய முன்னேற்றமும் ஒரு வெற்றிதான். அதைக் கொண்டாடுங்கள். உங்கள் அன்பும் பொறுமையும் தான் உண்மையான தீர்வு. ஆக நண்பர்களே, இப்போது உங்களுக்கு புரிந்திருக்கும். உங்கள் பூனை ஒரு வில்லன் அல்ல. அது வேண்டுமென்றே உங்கள் வாழ்க்கையை நரகமாக்க முயற்சிக்கவில்லை. அது உங்களிடம் பேச முயற்சிக்கிறது. அதன் மொழியில் அது அதன் பயம், மன அழுத்தம், வலி அல்லது பாதுகாப்பின்மை ஆகியவற்றை வெளிப்படுத்துகிறது. நமது வேலை அந்த மொழியை கேட்டு அதை புரிந்து கொண்டு அதற்கு உதவுவதுதான். அடுத்த முறை உங்கள் பூனை தவறான இடத்தில் சிறுநீர் கழித்திருப்பதைக் கண்டால் கோபப்படுவதற்கு பதிலாக ஒரு நிமிடம் நின்று யோசியுங்கள். என் செல்லம் எனக்கு என்ன சொல்ல முயற்சிக்கிறது என்று. எத்தனை சோபாக்களை மாற்றினாலும், எத்தனை தரை விரிப்புகளை தூக்கி எறிந்தாலும், அந்த ஒரு முறை அது வந்து நம் மடியில் படுத்து தன் சின்ன தலையால் நம்மை உரசும்போது நாம் அனைத்தையும் மறந்து விடுகிறோம், இல்லையா? ஏனென்றால் அந்த அன்பு விலைமதிப்பற்றது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பட்டனை அழுத்துங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அந்த பெல் ஐகானையும் கிளிக் செய்யுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் மற்ற பூனை பெற்றோர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். இப்போது உங்களுக்கான கேள்வி, உங்கள் பூனை செய்த மிகவும் விசித்திரமான அல்லது வேடிக்கையான விஷயம் என்ன? கீழே கமெண்டில் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.